வணக்கம். இன்னைக்கு Vamanaaவில் இசைக் குயில் S Janaki அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த காணொளி அன்போடும் பணிவோடும் அம்மையாருக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது. ஜானகி அம்மா அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது கொஞ்சும் சலங்கை அப்படின்ற திரைப்படத்தில் சிங்கார வேலனே தேவா அப்படின்ற பாட்டு. அடுத்ததாக இளையராஜா முதன் முதலில் இசையமைத்த அன்னக்கிளி அப்படின்ற திரைப்படம். இந்த அன்னக்கிளி அப்படின்ற திரைப்படத்தில் 3 ஹிட் பாடல்களை ஜானகி அம்மா கொடுத்துருக்குறாங்க. ஒன்று மச்சான பார்த்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே, அடுத்ததாக அன்னக்கிளி உன்னை தேடுதே, இது மாதிரியான ஒரு 3 பாடல்களை வந்து அந்த அம்மா அருமையாக பாடியிருக்காங்க. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட ரசனைன்னு ஒன்று இருக்குல்ல, அப்படி பார்க்கும்போது எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் MS Viswanathan இசையில் அந்த அம்மா வந்து எந்தெந்த பாடல்கள்லாம் பாடியிருக்காங்களோ அதுக்கு தான் நான் வந்து முதல் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னாலே MS Viswanathan சாரோட தான். அது என்னமோ தெரில, எல்லாருமே ஜானகி அம்மா அப்படின்னாலே இளையராஜா மூலமாக தான் அந்த அம்மா வந்து வெளிச்சத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நான் இளையராஜா சாரை வந்து எந்த இடத்துலையும் குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் இளையராஜா சாருக்கு முன்பாகவே MS Viswanathan இசையில் தான் அந்த அம்மாவோட பாட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அது என்னென்ன பாட்டு, எனக்கு எந்தெந்த பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். சோலோவோ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பாசம் அப்படின்ற திரைப்படத்தில், அதாவது எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து அந்த காளமாட்டு வண்டியில் ஜல் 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 என்னும் சலங்கை ஒலி சல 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 என சாலையிலே அப்படின்னு ஒரு அருமையான பாட்டு. ஒரு 3 வயசு 4 வயசுலேருந்து இந்த பாட்டை நான் தொடர்ந்து கேட்டுட்ருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த பாட்டை நான் தொடர்ந்து ரசிச்சிட்ருக்கேன். அந்த பாட்டு மட்டும் இல்லைங்க, பாசம் படத்தில் வரக்கூடிய எல்லா பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் அவனே அவனே திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடி விட்டேன், முதன் முதல் திருடிய காரணத்தால் முழுதாய் திருட மறந்து விட்டேன். எப்படி? அவனே திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன், முதன் முதல் திருடிய காரணத்தால் முழுசாய் திருட மறந்துவிட்டேன். இந்த வரிகள் வந்து எதை குறிப்பிடுகிறது, யாரை குறிப்பிடுகிறது, யார் இந்த பாடலை எழுதியது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சந்தேகமே வேண்டாம், கண்ணதாசன் எழுதிய பாடல். இந்த பாடல் வரிகள் வந்து யாரை குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவானை குறிப்பிடுது. கிருஷ்ணனே ஒரு திருடன், அந்த திருடனை நான் முழுசாக திருடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா என்ற இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன் அவர்கள், பின்னாளில் கண்ணதாசன் என்று பெயர் மாற்றம் செய்து கொண்ட கண்ணதாசன் அவர்கள் கிருஷ்ண பகவானை மனதில் வைத்து இந்த பாடலை இயற்றியிருக்கிறார்.
அடுத்ததாக PV Srinivas, S Janaki இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடின பாட்டில் எனக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூஜைக்கு வந்த மலரேவா அப்படின்னு ஒரு அருமையான பாட்டு. அதாவது ஜெமினி கணேசன், விஜயகுமாரி மேடம். அநேகமாக இந்த படம் வந்து பாதக்காணிக்கை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாதக்காணிக்கை படத்தில் பூஜைக்கு வந்த மலரேவா இந்த பாட்டை நான் சின்ன வயசுலேருந்து திருப்பி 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 கேட்பேன். எனக்கு வந்து திகட்டவே திகட்டாது. ஒரு அருமையான டூயட் பாடல் அது. அந்த பாட்டில் ஜானகி மேடத்தோட வாய்ஸ் தான் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிபி ஸ்ரீனிவாசோட ரொம்ப அருமையாக இருக்கும். பழைய கால பாடகர்களில் வந்து எனக்கு டிஎம் சவுந்தரராஜனை விட எனக்கு தனிப்பட்ட முறையில் பிபி ஸ்ரீனிவாசனை ரொம்ப பிடிக்கும். பிபி ஸ்ரீனிவாசன், எஸ் ஜானகி இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக கேஜே ஜேசுதாஸ், எஸ் ஜானகி இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பாடின பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு நீதியின் மறுபக்கம். அதாவது நடிகர் விஜயகாந்தும் ராதிகா மேடமும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏன் பாடுது அப்படின்ற மாதிரி ஒரு அருமையான பாடல் அது. ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் அதனுடைய இசையும் ரொம்ப அருமையாக இருக்கும். அநேகமாக அந்த பாட்டுக்கு இசையமைத்தவர் வந்து இளையராஜாவாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது பழைய காலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிபி ஸ்ரீனிவாசோட பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். மிடில் சாங்ஸ் அப்படின்னா கேஜே ஜேசுதாஸோட பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக எஸ்பி பாலசுப்ரமணியம் இவருடைய காம்பினேஷனில் ஜானகி அம்மா பாடினதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பன்னீர் புஷ்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். இந்த படத்தில் நடிகர் சுரேஷும் அப்புறம் இன்னொரு நடிகை சாந்தினி என்னமோ அவங்க பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. நடிகர் சுரேஷ் வந்து ரொம்ப சின்ன வயசாக இருப்பார். இதில் இந்த பூந்தளிராட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ஜானகி அம்மாவோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்தந்த பாட்டுக்கு தகுந்த கதாபாத்திரமாகவே அந்த அம்மா மாறிடுவாங்க. அதாவது வந்து குழந்தை மாதிரியும் பாடுவாங்க, லைட்டாக ஜென்ஸ் வாய்ஸ்லேயும் பாட முயற்சி பண்ணுவாங்க. அந்தந்த கதாபாத்திரத்திற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுல ஜானகி அம்மாவுக்கு நிகர் அவங்க தான். இன்னும் பல பாடல்களை சொல்லிகிட்டே போகலாம். எனக்கு பிடித்த பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பாடல்களை வந்து சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் நமக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் இன்னொரு நாள் இந்த அம்மா பாடின பாட்டில் எதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத விரிவாக நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். 2013 இந்த அம்மாவுக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க.
காலதாமதமாகி இந்த விருது கிடைப்பதால் எனக்கு இந்த விருது வேண்டாம், என்னுடைய திறமைக்கு உடனடியாக விருது கொடுக்காம ரொம்ப காலதாமதமாகி இந்த விருது கிடைக்கிறதுனால எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் இந்த அம்மா வந்து தனக்கு கிடைச்ச விருதை வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க, பத்மபூஷன் விருதை. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் அதை பார்த்துட்டு. அதை நான் செய்தித்தாளில் படித்தேன். படிச்சுட்டு உண்மையிலேயே நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அடுத்ததாக 2018ஓட இந்த அம்மா வந்து இசை உலகிலிருந்து இவங்க வந்து ஓய்வு பெற்று விட்டார்கள். அதாவது ஓய்வு பெற்று விட்டார்கள்னா என்னென்னா, இதோட நான் வந்து படத்தில் பாடுறதை நான் நிறுத்திக்கிறேன், அவங்களுக்கு கொஞ்சம் அந்த தொண்டையில் கொஞ்சம் ஏதோ தொற்று வந்திருக்கிறதுனால நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து நிறுத்திக்கிட்டாங்க. எனக்கு அதில் ஒரு பெரிய வருத்தம். ஏன்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்தித்த மாதிரி இருக்குது. ஆனால் அவங்களுடைய சொந்த விருப்பம், நாம் அவங்கள வந்து பாட சொல்லி வற்புறுத்த முடியாது. இருந்தாலும் அருமையான பாடல்களை வந்து அந்த அம்மா நமக்கு MS Viswanathan காலத்துலேருந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. பொதுவாகவே நான் திருப்பியும் சொல்கிறேங்க, இளையராஜாவோட அன்னக்கிளி படத்தில் தான் எஸ் ஜானகி வந்து வெளிச்சத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. எஸ் ஜானகி அப்படின்னாலே என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், MS விஸ்வநாதனோட இசையில் தான் அந்த அம்மா ரொம்ப அருமையாக பாடியிருப்பாங்க. அதே போல் போலீஸ்காரன் மகளில் கூட ஒரு அருமையான பாட்டு பாடியிருப்பாங்க, இந்த மன்றத்தில் ஓடி வரும் அந்த பாட்டு கூட அந்த அம்மா பாடினது தான் நினைக்கிறேன். இது போன்ற பல பாடல்களை நாம் வந்து சொல்லிகிட்டே போகலாம். அதே போல் 2019 96 அப்படின்னு ஒரு படம், அதாவது நடிகை த்ரிஷாவும் விஜய் சேதுபதியும் நடித்த படம். ஒரு நல்ல அருமையான படம் அது. திருப்பி திருப்பி எத்தனை தடவை பார்த்தாலும் அது வந்து நமக்கு சலிக்கவே சலிக்காது. இந்த படத்தில் எஸ் ஜானகி அம்மாவோட வீட்டில், அதாவது வீட்டுக்கு போயிட்டு ராத்திரி நேரம் நடிகை த்ரிஷாவும் விஜய் சேதுபதியும் ராத்திரி நேரம் அப்படியே தனியாக நடந்து வர்ற மாதிரி ஒரு காட்சி ஒன்று வச்சுருப்பாங்க அந்த படத்தில். அப்படியே தனியாக நடந்து வர்ற மாதிரி போய் நேராக போயிட்டு எஸ் ஜானகி அம்மாவோட வீட்டு கதவை தட்டுற மாதிரி ஒரு சீன் வச்சுருந்தாங்களாம். ஆனால் அது அந்த படத்தில் வந்து இது ரொம்ப லாங் ஷாட்டாக இருக்கிறதுனால அந்த காட்சியை வந்து எடுத்துட்டதாக பார்த்தேன் நான். எனக்கு அது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த அந்த படம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு நல்ல அருமையான ஹிட் திரைப்படம் தான் அது. திருப்பி திருப்பி எத்தனை தடவை பார்த்தாலும் அது வந்து சலிக்கவே சலிக்காது. அதில் ஜானகி அம்மாவுக்கு வீட்டு கதவு போய் தட்டுறத மாதிரி ஒரு சின்ன காட்சி, அதை ஏன் கட் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னு தெரியல. அதை கட் பண்ணி எடுத்திருக்க வேண்டாம். இருந்தாலும் இனி வரும் காலத்தில் யாராவது ஒருத்தங்க அந்த அம்மாவை வச்சு ஒரு சில சீன் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். நிறைய அந்த அம்மாவோட பாடல்களை பற்றி, அந்த அம்மாவோட அருமையான பாடல்களை பற்றி பேசிகிட்டே இருக்கலாம். நேரமின்மையால் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.